பூமியின் வரலாற்றில் மிகப்பெரிய பேரழிவுகளை ஏற்படுத்திய ஒன்று புயல். அவ்வாறுதான் இலங்கையை இப்போது தாக்கும் புயலும் கூட. ஆனால் ஒரு புயல் எப்படி பிறக்கிறது? எந்த கணத்தில் ஒரு சாதாரண மேகம் ஒரு சுழல் காற்றாக மாறுகிறது? இப்போது நாங்கள் புயலின் பிறப்பை பற்றி பார்க்கலாம். புயலின் வாழ்க்கை கடலில் தான் தொடங்குகிறது. ஆழமற்ற நீரில் சூரியன் தொடர்ந்து அடித்துக்கொண்டே இருக்கும். 28 டிகிரி செல்சியஸை தாண்டியவுடன் கடலின் மேல் பகுதி கொதிக்கத் தொடங்கும். நீர் ஆவியாகி மேலே எழத் தொடங்குகிறது. சூடான காற்று எப்போதும் மேலேதானே எழும். அது எழும்போது கீழே ஒரு வெற்றிடம் உருவாகிறது. அந்த வெற்றிடத்தை நிரப்ப சுற்றியுள்ள குளிரான காற்று வேகமாக உள்ளே ஓடுகிறது. காற்றழுத்தம் மிக குறைவானதால் வெளியிலிருந்து காற்று மையத்திற்குள் பலத்தே ஓடும். அப்போதே அந்த காற்று தத்தளிக்கும் ஒரு சுழல் வடிவத்தை எடுக்கத் தொடங்கும். ஆனால் காற்று ஏன் சுழலத் தொடங்குகிறது? அதற்கு காரணம் பூமியின் சுழற்சி. நம்மால் பார்க்க முடியாதிருந்தாலும் பூமியின் சுழற்சி மேலே சென்று கொண்டிருக்கும் காற்றின் திசையை மாற்றுகிறது. இதனால் தான் வடஅரை கோளத்தில் உருவாகும் புயல் ஆன்டிக்ளாக் திசையிலும் தென்னரை கோளத்தில் உருவாகும் புயல் குளாக் திசையிலும் சுழல்கிறது. மேலே சென்ற ஈரமான காற்று குளிர்ந்து பெரிய பெரிய மேகங்களை உருவாக்குகிறது. சாதாரண மழை மேகம் அல்ல, 10-20 கிலோமீட்டர் உயரத்தில் சின்னன கோபுரங்கள் போல எழும் மேகங்கள். இந்த மேகங்கள் ஒன்றோடொன்று சேர்ந்து ஆழமான இருண்ட உயிருடன் சுழலும் ஒரு மேக கூட்டத்தை உருவாக்கும். அதுதான் புயலின் உடல். இப்போது காற்று வேகம் அதிகரிக்கிறது. மேகங்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டி நிற்கின்றன. மையத்தில் மரண அமைதி. அதேதான் புயலின் கண். கண்ணைச் சுற்றி 150 தொடக்கம் 200 கிலோமீட்டர் வேகத்தில் நுழையும் காற்று, கடலை பிளக்கும் அலைகள். அதுதான் பெரிய மழை வட்டங்கள். இப்போது புயல் முற்றிலுமாக பிறந்துவிட்டது. புயல் உருவானதும் அது ஒரு திசையில் பயணிக்கத் தொடங்கும். சூடான கடலின் மீது சென்றால் அது இன்னும் வலுவடையும். ஆனால் நிலத்தை தொடும்போது அதன் சக்தி குறைவடைந்து விடுகிறது. ஏனெனில் நிலத்தில் கடலின் வெப்பமும் ஈரப்பதமும் கிடையாது. புயலில் முக்கியமாக 4 பகுதிகள் உண்டு. அவைதான் புயலின் கண், த ஐ, அடுத்து கண்சுவர், ஐ வால், மழை வட்டங்கள், ரெயின் பேண்ட்ஸ், மேல் பகுதியின் காற்று பாய்ச்சியான அவுட்ஃப்ளோ. நாங்கள் இப்பொழுது ஒவ்வொரு பகுதியாக பார்க்கலாம். ஐ, புயலின் கண்.
இதுதான் புயலின் மையம், ஆனால் மிகவும் அமைதியான பகுதி. இதன் விட்டம் கிட்டத்தட்ட 20 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை இருக்கும். இங்கே காற்று மிக அமைதியாக இருக்கும். மேல் வானம் சில நேரங்களில் தெளிவாக இருக்கும். மழையோ காற்றோ இல்லாமல் புயலின் உள்ளே ஒரு அமைதி. ஏன் இந்த அமைதி? புயல் சுற்றிச் சுழலும் காற்று அனைத்தும் மையத்திற்கு வந்தவுடன் மேலே கிளம்பிவிடும். அதனால் கீழே ஒரு காலி அமைதி பகுதியாக கண் உருவாகிறது. கண் சுவர் புயலின் மிக ஆபத்தான பகுதி இதுதான். இதுதான் புயலின் இதயம். காற்றின் முழு வன்முறையும் இங்கு உச்சத்திற்கு சென்று சேரும். கண்ணைச் சுற்றி இருக்கும் பெரிய வட்டமாக இது இருக்கிறது. இங்கு காற்றின் வேகம் 150 தொடக்கம் 250 கிலோமீட்டர் மணிக்கு என வீசும். கடும் கனமழை பெய்யும். மிகப்பெரிய அலைகள் உருவாகும். மேகங்கள் மிக உயரமாகவும் அடர்த்தியாகவும் மாறும். இந்த பகுதிதான் மிகவும் அதிக அழிவை ஏற்படுத்தும். அடுத்து மழை வட்டங்கள் என அழைக்கப்படும் ரெயின் பேண்ட்ஸ். புயலை சேட்டலைட்டில் பார்த்தால் அதன் சுற்றிலும் வளைவாக எலும்பு போல வட்டங்களாக மேகங்கள் இருக்கும். அவைதான் ரெயின் பேண்ட்ஸ். ஒவ்வொரு மழைவட்டமும் மழை, காற்று, இடியுடன் இருக்கும். ஒரு மழைவட்டம், ஓய்வு, மீண்டும் ஒரு மழைவட்டம் என்று வரும். புயல் இயற்கையின் கோபமல்ல. அது கடலின் வெப்பம், காற்றழுத்தம், பூமியின் சுழற்சி, இந்த மூன்றின் இணையற்ற கலவையால் பிறக்கும் ஒரு அற்புதம். எனது தோழர்களே, இந்த புயல் காலத்தில் மிகவும் பாதுகாப்பாக இருங்கள். இது போன்ற மேலும் டாக்குமெண்டரி வீடியோக்களை பெற்றுக்கொள்ள எம்முடன் இணைந்திருங்கள்.